Welcome to my channel, Ravi Pava Astro T V.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவினுடைய தலைவர் ரவி ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்வை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சோதிடர் அனைவருக்கும் வணக்கம். எனது பெற்றோர், குருமார்கள் மற்றும் இந்த ஆய்வுக்கு அடிப்படையாக இருக்கின்ற சோதிடர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான ஜாதக விளக்கங்களை சொல்லலாம் என்று இருக்கின்ற பொழுது மிக நல்ல விஞ்ஞான ரீதியாக சோதிடம் எவ்வாறு நிரூபணம் ஆகின்றது என்ற அதிசயத்தை பாருங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலுல எட்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலுல காலையிலே எட்டு பத்தொன்பதுக்கு ஒரு ஜாதகம் பிறக்குது. அதே வீட்டிலே அதே தாய் வயிற்றிலே எட்டு இருபத்தி நாலுக்கு ஒரு ஜாதகம் பிறக்குது. இது நமது நாட்டினுடைய இந்தியன் ட்ரேடேஷன் அஸ்ட்ராலஜியிலிருந்து எவ்வளவு வித்தியாசமான வேறுபாடுகள் துல்லிய கணக்கியல் தருகிறது என்பதுதான் இங்கு அடிப்படை செய்திகளாக இருக்கிறது. சூரியன் தன்னுடைய பாதையில் சுழன்று வருகின்ற பொழுது, இந்த மனிதன் பிறக்கின்ற பொழுது பூமியானது துலாம் லக்னத்திலே இருபத்தி ஒரு பாகை இருபத்தி ஏழு கலையில் நின்று கொண்டிருக்கிறது. அதனுடைய விளக்கம் என்னவென்றால், இந்த இருபத்தி ஒன்றாவது பாகைக்கு கேபி முறையிலே முதல் உபநட்சத்திரமாக வருகின்ற கோளானது குரு பெரியோர்களே. அதே தேதியிலே எட்டு இருபத்தி நாலுக்கு ஐந்து நிமிடங்கள் கழித்து பிறந்த ஜாதகத்தில் முதல் உபநட்சத்திரமாக வருவது சனி. பூமி ஒரு நான்கு நிமிடத்திற்கு அடுத்த பாகையை நோக்கி செல்லுவதால் இந்த ஐந்து நிமிட காலத்திலே ஒன்னேகால் பாகை, ஒரு பாகை மறுபடியும் ஒரு இருபத்தி ஐந்து twenty five percent of the distance வந்து பூமி மூவ் ஆகிருக்குது. ஆகவே அடுத்த உபநட்சத்திரம் சனியாகுது. ஒரே வயிற்றில் பிறந்த குழந்தைகள் எப்படி மாறுபட்ட வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பதை இந்த இரண்டு ஜாதகங்கள் விஞ்ஞான ரீதியாக நமக்கு பல செய்திகளை கொடுக்கின்றன. முதல் உபநட்சத்திரமாக இருக்கின்ற குரு மூணுக்கும் ஆறுக்கும் தொடர்பினை செய்து அந்த குரு கோளானது மூணு ஆறுக்கு தொடர்புடைய குரு உத்திரம் நட்சத்திரத்தில் சென்று கொண்டு சூரியனுடைய பணியை செய்கிறது. சூரியனும் குருவும் பாருங்கள் பெரியோர்களே, வான மண்டலத்தின் ஆறாவது இடத்திலும் இந்த லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திலும் இருந்து இந்த மனிதன் இந்த உலகத்தில் பல அற்புதமான சாதனைகளை செய்ய இருக்கிறான் என்பதை குரு சூரியன் நட்சத்திரத்தில் சென்று சூரியன் பதினொன்னிற்கும் குரு ஆறுக்கும் தொடர்பு கொண்டு போட்டிகளில் வெற்றியை சாதனையை இந்த உலகத்தில் செய்கிறான். ஆறாம் இடம் மீன ராசியை குறிப்பதால் இந்த மனிதன் தான் பிறந்த தேசத்திலிருந்து வேறு தேசத்திற்கு சென்று பணியாற்றி பல அற்புதங்களை நிகழ்த்த இருக்கிறான். புதனுடைய மிதுனத்திற்கு பதிலாக கன்னி ராசியில் இருப்பதால் இந்த மனிதன் கணக்கு கணக்கியல் இந்த கணனி துறையிலே இந்த மனிதன் பணியாற்றுவதற்குண்டான நிலையை குருவும் சூரியனும் சேர்ந்து நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சனி முதல் உபநட்சத்திரமாக வருகிறது. சனியை எடுத்துக்கொண்டீர்களானால் மிதுன ராசியினுடைய பிரதிநிதியாகவே எக்ஸ்டென்ஷன் ஆகி கடகராசியில் ஒன்பதாம் பாவகத்தில் இருந்து கொண்டு அறிவு பூர்வமான நாலு ஐந்து ஐந்துக்கு சனி தொடர்பு வருகிறது. ஐந்துக்கு தொடர்பினை செய்து அந்த சனி கோளானது இந்த ஜாதகத்திலே புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு புனர்பூச நட்சத்திரம் பதினொன்றை செய்கிறது. ஒன்று குருவையும் சூரியனையும் செய்கிறது, இன்னொன்று சனியையும் குருவையும் செய்கிறது. ஆக இரண்டு கோள்களுமே பதினொன்றாம் இடத்தை செய்கின்ற அதே நேரத்தில் இந்த சனி ஒன்பதாம் பதினொன்றாம் இடத்து ஒன்பதாவது இடத்தில் இருந்து கொண்டு உயர் கல்வியிலே தடைகளை குழப்பங்களை இந்த குழந்தையை விட இன்னொரு குழந்தை அதிக மார்க் வாங்கக்கூடிய நிலைமையை நாம் இங்கு பார்க்கிறோம். இரண்டாவது உபநட்சத்திரமாக இங்கு சுக்கிரன் வருகிறது. அது ஒன்று எட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு அந்த சுக்கிர கோளானது கேதுவினுடைய மகம் நட்சத்திரத்தில் இருக்கிறது. மகம் நட்சத்திரத்திற்கு உண்டான கேது லக்னத்தில் பனிரெண்டாம் பாவகத்தில் இருந்து கொண்டு இவன் பிறந்த தேசத்திலிருந்து வேறு தேசத்திற்கு சென்று வாழ்க்கை நடத்தி இருக்கிறான் என்பதை காற்று ராசியிலே சுக்கிரனுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டு வானத்தில் விமானத்தில் பறக்க இருக்கிறான் என்பதை இந்த கோள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பெரியோர்களே, இங்கு இரண்டாவது உபநட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டால் சூரியனை குறிக்கிறது. அது ஆளுமையும் திறமையையும் நமக்கு சுட்டிக்காட்டி அது சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்தில் சென்று சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் கடகராசியிலே ஆட்சியினை பெற்று அற்புதமான சிந்தனை, ஆழமான அறிவு, சாதனை, கடலை கடந்து இந்த குழந்தை சென்று வேற நாடுகளில் பணியாற்றுகிறது என்பது கேன்சர் சைன் கடகராசி நமக்கு சுட்டி காட்டுகிறது. நண்பர்களே, மூன்றாவது உபநட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் ராகு இந்த குழ யாருக்கெல்லாம் இந்த காலத்தில் மூன்றாவது உபநட்சத்திரம் ராகு வருகிறதோ அந்த குழந்தைகள் எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸிலே மிகப்பெரிய ஒரு நிலையை பிடித்து அந்த குழந்தைகள் தான் பிறந்த தேசத்திலிருந்து வேறு தேசத்திற்கு செல்கிறார்கள் என்பதுதான் எனது சொந்த பிஹெச்டி ஆகும். பெரியோர்களே, ராகுதான் இன்றைய கல்வியை ஆட்சி செய்கிறான். கம்ப்யூட்டரிலே குழந்தைகளை உட்கார வைத்து பல லட்சம் சம்பளங்களை கொண்டு வந்து தேசத்திலிருந்து வேறு தேசத்திற்கு செல்ல வை வைக்கிறான். நமது பிரதமர் கூட இந்திய தேசத்து கம்ப்யூட்டர் என்ஜினியர்கள் மவுஸ் மூலமாக உலகை வலம் வருகிறார்கள் என்று ஒரு செய்தியை சொன்னார்கள். அது இந்த குழந்தைக்கு அப்படியே பொருந்துகிறது. இந்த குழந்தைக்கு வந்தீர்களானால் மூன்றாவது உபநட்சத்திரம் குரு என்று இதைவிட இது வலிமை வாய்ந்ததாக வெற்றிகளை நமக்கு ஈட்டித் தருகிறது. நான்காம் இடம் இந்த குழந்தை கேது. இந்த குழந்தை வெளிநாட்டில் சொந்தமாக சொத்தினை சம்பாதித்து கொண்டு அந்த கேது நிற்கின்ற சாரத்திற்கு ஏற்றவாறு கேது ராகுவில் இருப்பதால் ராகு மேச ராசியிலிருந்து சிவப்பு மனிதர்கள் வாழுகின்ற அந்த மேச ராசிக்கு உண்டான இடத்தில் இந்த குழந்தை சென்று தானே சொந்தமாக வீட்டை அமைத்து கொண்டு வேறு நாட்டில் வசிக்க இருக்கிறான் என்பதை அந்த ராகுகோள் கேது மூலமாக நமக்கு சொல்லுகிறது. ஐந்தாவது உபநட்சத்திரம் குரு. பாரம்பரியத்திலேயே இவர்கள் புண்ணியங்கள், அற்புதங்கள், சிறப்புகளை செய்து போட்டிகளில் வெற்றியையும் சொத்துக்களை மாற்றி அமைச்சு புதிய சிறப்பான சிந்தனைகளை உடையவர்களாகவும் கோயிலை கட்டி அதன் மூலமாக நன்மைகளை உலகுக்கு செய்கின்ற குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகவும் இருந்து வருகிறார்கள். இது ஐந்து சனி வருகின்ற பொழுது இது கர்ம வினையில் சிக்கிக்கொண்டாலும் கடகராசியில் இருக்கின்ற குரு நட்சத்திரத்தில் இருக்கின்ற இந்த சனியும் தாமதமாக அற்புதங்களை செய்ய இருக்கிறது. ஆறாம் இடம் சந்திரன். இதுக்கு சளி சம்பந்தமாகவும் நுரையீரல் சம்பந்தமான தொல்லைகள் இந்த குழந்தைக்கு ஏற்படுகிறது. குரு எப்பொழுது கட கன்னி ராசிக்கு வந்து விடுகிறதோ இந்த குழந்தைக்கு முதுகு வலியும் பின்பு சதை பிடிப்பும் இருக்கிறது. அதே இந்த குழந்தை எடுத்துக்கொண்டால் செவ்வாய் நமக்கு வந்து விடுகிறது. செவ்வாய் கோளானது இங்கே இருந்துட்டு நமக்கு இரத்த அழுத்தத்தையும் மன அழுத்தத்தையும் தருகிறது. ஒரே ஐந்து நிமிடத்தில் இரண்டு குழந்தைகளுடைய ஜாதக வித்தியாசங்களை கேபி முறை எப்படி சொல்லுகிறது என்று பாருங்கள். ஒன்றுக்கு ஏழாவது உபநட்சத்திரம் சனியும், ஒன்றுக்கு ஏழாவது உபநட்சத்திரம் ஒன்றுக்கு சனியும் ஒன்றுக்கு குருவுமாக இருந்து ஒன்றுக்கு தாமத திருமணம், ஒன்றுக்கு விரைவான திருமணம். அதுவும் குரு சூரியனில் இருப்பதால் இந்த குழந்தைக்கு அமைகின்ற கணவர் மருத்துவராக கூட இருக்கலாம். குரு சூரியனோடு தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த மனிதன் மருத்துவம் சம்பந்தமாக இருப்பான் என்பதுதான் கே எஸ் கேவினுடைய கண்டுபிடிப்பு. எட்டாவது உபநட்சத்திரம் சுக்கிரன். வண்டியிலே பயணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு பெரியவர் சொன்னார், செவ்வாயை எடுத்துக்கொண்டு பல கருத்துக்களை சொன்னார். ஆனால் எட்டாவது உபநட்சத்திரம் சுக்கிரன் வரும்பொழுது வண்டியில் உட்காருவதே கவனம். செவ்வாய் தொடர்பு கொள்ளுமானால் வழியில் கவனமாக இருத்தல் வேண்டும் என்பதுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சொல்வது. இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டோமானால் இங்கும் எட்டு சுக்கிரன் வருகிறது. ஆக பயணத்தில் கவனம் என்ற செய்தி நமக்கு கிடைக்கிறது. ஒன்பதாவது உபநட்சத்திரம் செவ்வாய் ரெண்டு ஏழுக்கு உரியதாக இருந்து அந்த செவ்வாய் கன்னி ராசியில் இருந்து கொண்டு செவ்வாயானது சந்திரன் நட்சத்திரத்தில் சென்று சந்திரன் ஒன்பதில் இருப்பதால் தந்தை வழியில் திருமணம் நடைவதற்கு நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பை எல்லாம் இந்த ஒன்பது ஏழோடு தொடர்பு கொண்டு காட்டுகிறது. பத்து சுக்கிரன் லக்னாதிபதி எட்டுக்குடைய சுக்கிரன் இங்கு பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு கேதுவனுடைய நட்சத்திரத்தில் பன்னெண்டில் சென்று நமக்கு வெளிநாட்டில் இந்த குழந்தைகள் வாழ்க்கை நடத்த இருக்கிறார்கள் என்பதை சொல்லி காட்டுகிறது. பதினொன்று குரு வந்து சாதனைகளை சாதிக்கின்ற மனிதராக இவரும் இங்கு பதினொன்று சனி வந்து கர்ம வினைகளையெல்லாம் கடந்துதான் சாதனைகளை சாதிக்க இயலும் என்கின்ற தடையையும் நமக்கு இங்கு வித்தியாசமாக காட்டுகிறது சான்றோர் பெருமக்களே. இறுதியாக பனிரெண்டாம் இடம் சூரியன் வந்து பதினொன்னில் இருந்து அரசனுடைய நன்மைகள், அரசு பதவிகள் ஆகியவற்றை பெறுகின்ற நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த சூரியன் சந்திரனில் சென்று கொண்டு அந்த சந்திரன் ஒன்பதிலிருந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தினந்தோறும் அறிவினுடைய ஆற்றலை விருத்தி செய்கின்ற அற்புதத்தை பார்க்கிறோம். இங்கு பனிரெண்டு செவ்வாய் வருவதால் இங்கு மன அழுத்தம், டென்ஷன், பிரஷர் போன்றவைகளை இந்த குழந்தைக்கும் தருகின்ற நிலையை பார்க்கிறோம். இவர்களுக்கு புதன் திசையில் ராகு புத்தியில் புதன் அந்திரம் ஆகிய கோள்கள் திசா புத்தி அந்தரமாக நடத்தி கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். புதனை எடுத்துக்கொண்டோமானால் ஒன்பதற்கும் பனிரெண்டுக்கும் உரிய தொடர்பை பண்ணி இவர்கள் பிறந்த தேசத்திலிருந்து வேறு தேசத்திற்கு புறப்பட தயாராக இருக்கிறார்கள். கடக ராசியில் இருக்கின்ற சந்திரனுடைய நட்சத்திரத்தில் புதன் செல்வதால் கடக ராசி கடலை கடக்கின்ற இடமாக நமக்கு இந்த திசாநாதன் சொல்லுகிறான். முடிவை எடுத்துக்கொண்டோமானால் சூரியனினுடைய முடிவை எடுத்து அதுவும் பதினொன்றில் இருந்து அரசனுடைய உதவியுடன் போட்டிகளில் மிக உயர்ந்த மதிப்பெண் பெற்று சிறந்த நிலைக்கு செல்ல இருக்கிறார்கள் என்பதை புதனே திசாநாதனாகவும் அந்தரநாதனாகவும் இருந்து நமக்கு சொல்லுகிறான். ராகு கோளை எடுத்துக்கொண்டீர்களானால் ராகு கேதுவில் இருந்து வேற நாட்டிலே புதிய சூழலிலே வாழ்க்கையினை நடத்துகின்ற அற்புதத்தை பார்க்கிறோம். ஆக ஐந்து நிமிட வித்தியாசத்தில் பிறந்த இரண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற வித்தியாசத்தையும் அந்த கண்ம வினைகளையும் கேபி முறையில் சொல்வதைப் போல வேறு எந்த ஜோதிடத்திலும் தெளிவாக துல்லியமாக நம்மால் வரையறுக்க முடியாது என்பதை சோதிட உலகுக்கு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த இந்த அகத்தியர் சோதிட ஆய்வு மையத்திற்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி மேலும் ஒரு வாய்ப்பு வருகின்ற பொழுது நாம் சந்திப்போம். கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து சோதிட பெருமக்களுக்கும் சான்றோர்களுக்கும் நன்றி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய cell number nine eight nine four five six nine five two three.
ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக கேபி முறையில் ஜோதிடம் கேபி கேபி முறையில் ஜோதிடம் மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் நமக்கு வழங்கியுள்ளார்கள். அவரை பாராட்டி எங்களது அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் நிறுவனரும் தலைவருமான ரவி ஜெயக்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.